வணக்கம். இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு fitness. அதாவது பார்த்தீங்கன்னா obesity அப்படிங்கிறது 30 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ரொம்ப ஃபேட்டியாக அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரிலேருந்து போய் அங்கே இருந்தவங்களும் எல்லாருமே obesity அப்படின்னா அமெரிக்கன் பீப்புள்ஸ் கொஞ்சம் ஹைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் இப்போ India வந்து நம்ம அதை முந்தி போயிட்டு இருக்க மாதிரி இன்னைக்கு ரீசெண்டாக ஒரு சர்வே ரிப்போர்ட் பார்த்தேங்க. அதை நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன். அதை பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகரில் வெறும் 10,000 பேர் ஒரு யங் ஜென்ரேஷனை நம்ம வந்து சர்வே எடுத்திருக்கிறாங்க. அதில் வெறும் 38 பேர் தான் வந்து நார்மல் ஃபிட்டாக இருக்கிறாங்க. மிச்சம் அந்த 62 பேர் பர்சன்டேஜ் ஃபேட்டியா ஒபிசிட்டியா. ஸோ நம்ம வந்து இந்த ஒபிசிட்டினால வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல மெட்டபாலிக் டிஸார்டர் வருங்க. metabolism பாதிச்சா என்னங்க, டைப் 2 டயபெட்டிஸ்லேருந்து கேன்சர்லேருந்து ஹார்மோன் சுரக்கிறது எல்லாமே டிஸ்டர்பன்ஸ் ஆகும். கொழுப்பு கட்டிகள் வரும். நம்ம லிவர் தானே இதெல்லாம் நிர்வாகம் பண்ணுறது இந்த கொழுப்புகளை. ஸோ அதெல்லாம் வந்து தோலில் ஒதுக்கி கொழுப்பு கட்டிகள் வர்றது, இந்த பல்வேறு செக்ஸுவல் டிசார்டர்ஸ்க்கும் இது வந்து லீடு பண்ணும். ஸோ அதனால் அவங்க ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, ஆன்சைட்டி, டிப்ரெஷன், அன்றாட வாழ்க்கையில் ஒரு பிடிப்பின்மை கூட இல்லாமல் கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீராவி குளியல், மண் குளியல், வெஜிடபிள் சாலட்ஸு, இப்போ சமைக்காத உணவுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஹைட்ரோதெரப்பி, அதில் நம்ம SNP எடுக்கலாம். எஸ்என்பியில் ஆல்கலைன் வாட்டர் கிட்டு நாங்கள் தர்றோம். ஸோ அந்த மாதிரி தண்ணியை வந்து மாற்றிக்கிறது மூலியமாகவும் நம்ம உடம்ப நிர்வாகம் பண்ண முடியும். ஏன்னா தண்ணி வந்து மெட்டபாலிசத்தில் மிகப்பெரிய மேஜர் கெமிக்கல். அது கெமிக்கல் தானே. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எதில் படிக்கிறோம் சொல்லுங்கள்? ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் கெமிஸ்ட்ரியில் தான் படிக்கிறோம், பாட்னிலையோ சுவாலஜிலையோ ஃபிசிக்ஸ்லையோ கிடையாது. ஸோ அது வந்து ஒரு பயோ கெமிஸ்ட்ரியில் ஒரு மேஜர் ரியாக்ட் ஆகிற ஒரு இது. ஆல்கலைன் வாட்டர் குடிச்சிங்கன்னா metabolism நமக்கு டியூன் ஆகும் நேச்சுரலாகவே. ஸோ நம்ம SNP 1X வந்து natural water enhancer, pH 9.5 reach ஆகும். ஸோ metabolism இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு டூலாக இருக்குங்கிறதுனால அதை சொல்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் ஓவர் ஒபிஸாக இருக்கவங்களுக்கு நம்ம SNP 999X 108Xன்னு ஸோ இதெல்லாம் வந்து 100 100 மில்லிக்கு இருக்கக்கூடிய பானங்கள் வகையில் சேரும். இதில் வந்து இந்த நேனோ பார்ட்டிகல் இருக்கிறதுனால இதுவுமே வந்து இந்த ஏஜ் ஃபேக்டரை குறைக்கிறது, ஒபிசிட்டிக்கெல்லாம் நல்ல வேலை செய்யுதுங்க. நாங்கள் நிறைய பேருக்கு கொடுத்துட்டு சார் நல்ல உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து மெட்டபாலிசத்தை சீர் பண்ணுறது மூலியமாகவே நம்ம ஒபிசிட்டிலேருந்து வெளியே வர முடியும். கொஞ்சம் உடற்பயிற்சியோடு சேர்ந்து செஞ்சீங்கன்னா நல்லாவே ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ மசில்ஸை வந்து ஃபேட்டை மசிலாக மாற்றுறதுல நம்ம SNP Sembavala பானம் மிகப்பெரிய மேஜர் ரோலுங்க. ஸோ இந்த சர்வே ரிப்போர்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு இருந்தேன் இந்த விஷயத்தை. ஸோ SNP natural prevention லைஃபுக்கு வாங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் லீட் பண்ணலாம். உங்க தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள் அது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கே இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.